Hi all, welcome back to my channel. இது கன்னி பொங்கலுக்கு எடுத்த வீடியோ தான். காலையிலே பூ சந்தைக்கு போயிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். எப்பயுமே கன்னி பொங்கலுக்கு ரொம்ப சிறப்பாக செய்வோம். எனக்கு கொஞ்ச நாள் குழந்தை இல்லாமல் லேட்டாக தான் பாப்பா பிறந்தா. அதுக்காக வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை வருஷம் வருஷம் கன்னி பொங்கல் அன்னைக்கு நான் இதை செய்வேன். போன வருஷம் கூட ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இந்த வருஷம் சரி ஃபுல் வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இங்கே தெருவில் உள்ளவங்க, இந்த மாதிரி கன்னி பெண்கள், கல்யாணம் ஆனவங்க எல்லாத்தையுமே வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு பிடிச்ச வளையல், பொட்டு, கிளிப்பு, பிள்ளைங்களுக்கு எது சந்தோஷமோ அது. எப்பயுமே பொங்கல் தான் செய்வோம். இப்போ எல்லாருமே பொங்கல் நிறைய 3 நாள் சாப்பிட்ருப்பாங்கன்றதுனால குலோப்ஜாம் ஸ்வீட்டுக்கு செஞ்சுருந்தோம். பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சதை கொடுத்துட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிப்பேன். இது வந்து பாப்பாவுக்கு 10 வயசு ஆகுது. 8 வருஷமாக இதை நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து 8வது வருஷம். இந்த வருஷமும் நல்லபடியாக இந்த பூஜையை பண்ணி முடிச்சாச்சு. தெருவில் உள்ள எல்லா பிள்ளைங்களும் நல்லா அழகாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி மருதாணி வச்சு விட்டு, வளவி போட்டு விட்டு, குங்குமம்லாம் வச்சு விட்டோன்னா பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. அப்படியே பெரியவங்களுக்கும் இதே மாதிரியே பண்ணிவிட்டு நானும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன். பெருசாக எப்பயுமே எங்கள் வீட்டில் ரொம்ப சாமி கும்பிட மாட்டோம். ஆனால் இந்த கன்னி பொங்கல் மட்டும் குழந்தைக்காக வேண்டிக்கிட்டு செஞ்சதுனால ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப சிறப்பாக பண்ணிடுவோம். நிறைய குழந்தைங்க வருவாங்க. வளையல் போட்டுட்டு அவங்களுக்கு மஞ்சள், குங்குமம், பொட்டு எல்லாம் வச்சு விட்டு அர்ச்சதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அந்த குழந்தைங்களும் ரொம்ப நேரம் இங்கே இருந்து விளையாண்டுட்டு போவாங்க. நிறைய ஃபன் வீடியோலாம் பண்ணாங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி சாமி கும்பிட்டு வளையல்லாம் கொடுக்கும்போது மனசுக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொரு வருஷமுமே நல்லா சிறப்பாக செய்வோம். போன வருஷத்தோட அடுத்த வருஷம் ரொம்ப நல்லா செய்வோம். அதே மாதிரி போன வருஷத்தோட இந்த வருஷம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. சுமங்கலியும் வந்திருந்தாங்க, இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களும் வந்திருந்தாங்க. நல்லபடியாக இந்த ப்ரோக்ராமை பண்ணி முடிச்சாச்சு. பிள்ளைங்களுக்கும் பயங்கர ஹாப்பியாக இருந்தது. இது வந்து பழக்கம் இருக்கிறவங்க இல்லாதவங்க அப்படின்லாம் கிடையாது. நம்மளோட வீட்டில் தை மாதம், ஆடி மாதம் அந்த மாதிரி சுமங்கலியாக இருக்கிறவங்களுக்கு வளையல்லாம் நிறைய பேர் வச்சு கொடுப்பாங்க, ப்ளவுஸ் பீட்லாம். அந்த மாதிரி ஒரு பழக்கம் தான் இதுவும். பாப்பாவுக்கு பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் பண்ணோம். அதே மாதிரி பாப்பா அடுத்த வருஷம் பிறந்ததுக்கப்புறமா அவளுக்காக அப்படியே பூஜை பண்ண ஆரம்பித்தது தான் இது. பரம்பரையாக அப்படியெல்லாம் இல்லை. நம்ம எப்பயுமே வீட்டில் சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிட்டா கூட போதும். இந்த மாதிரி தான் செஞ்சு கும்பிடணும் அப்படின்னு இல்லை. நான் செஞ்சதுனால அப்படியே கண்டினியூவாக பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்னோடய வீடியோஸையும் லைக் பண்ணிக்கோங்க. எப்பயுமே எங்கள் தெருவில் பொம்பளை பிள்ளைங்க ஜாஸ்தி இருப்பாங்க. லீவுனாலே ஜாலியாக வந்து ஒவ்வொரு வீட்டில் எல்லா பிள்ளைங்களும் சேர்ந்து தான் விளையாடுவாங்க. அதுவே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி ஃபங்க்ஷன்னோன்னா எல்லோரும் அழகாக நல்லா சூப்பராக கிளம்பி வந்திருந்தாங்க. குலோப்ஜாம் வந்து குழந்தைங்களுக்கு இந்த ஸ்வீட் பிடிக்குமான்னு ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து தான் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்தேன். நல்லா இருந்தது குலோப்ஜாம் டேஸ்ட்டுன்னு சொன்னாங்க.
ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒரு ஒரு குழந்தை பாட்டு பாடினது, ஒரு பாப்பா டான்ஸ் ஆடினாங்க. அது மாதிரி அவங்கக்கிட்ட உள்ள எல்லா திறமையும் இன்றைக்கி வந்து காட்டினாங்க. நல்லா ஃபன் டைமாக இருந்தது. நேரம் போனதே தெரியலை. 12 மணிக்கெலாம் வந்து பார்த்தா வீட்டில் அவ்வளோ பேர் இருந்தாங்க. ஜாலியாக இருந்தது. டான்ஸ் ஆடிட்டு, பாட்டு பாடிட்டு, கிண்டல் பண்ணிட்டு, ஜாலியாக சிரிச்சிட்டு இருந்தாங்க. குழந்தைங்கள்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறமா வீடே விரிச்சோடி ஒரு மாதிரி இருந்தது. இந்த டே இப்படி தான் போச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணாதான் நான் போடுற வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக வரும்.
நீங்க என்ன பண்றீங்க?
Thank you.
ஒன்றும் பெருசாக தான்.